மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே எழுமலை அருகேயுள்ளது உத்தமபுர கிராமம். இக்கிராமத்தைச் சேர்ந்தவர் ரவி. இவர் இன்று காலையில் தனது வீட்டை பூட்டிவிட்டு வெளியில் சென்றுள்ளார். இந்நிலையில் இவர் வீட்டில் காலை 11 மணியளவில் வீட்டின் பூட்டை உடைத்து 3 இளைஞர்கள் திருடியுள்ளனர். சத்தம் கேட்டு எதிர் வீட்டிலிருந்து வந்த பொன்னுத்தாய் என்ற மூதாட்டி எதிர் வீட்டில் திருடுவதைக் கண்டு கூச்சலிட்டு அவர்களை தடுக்க முயன்றுள்ளார். இதனால் தடுக்க முயன்ற மூதாட்டியை அடித்துவிட்டு 3 பேர் பீரோவில் இருந்த பணத்தை திருடிச் சென்றனர். தகவலின் அடிப்படையில் எழுமலை போலீசார் விரைந்து வந்து விசாரணை செய்ததில் அப்பகுதியைச் சேர்ந்த குழந்தைவேலு, பிரதாப், மகாராஜா ஆகிய 3 பேர் மது அருந்த பணம் இல்லாததால் வீட்டை உடைத்து பணத்தை திருடியது தெரிய வந்தது. இது தொடர்பாக 3 நபர்களை கைது செய்து அவர்களிடமிருந்த ரூபாய் 16,000 பணத்தை பறிமுதல் செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மது அருந்த பணம் இல்லாததால் பட்டப்பகலில் வீட்டின் பூட்டை உடைத்து திருடிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Kurichi times Usilampatti செய்திகளுக்காக சங்கர்நாத்.